ओम शांति। स्वयं और सर्व के प्रति मनसा द्वारा योग की शक्तियों का प्रयोग करो। சுயத்திற்காகவும் அனைவருக்காகவும் மனதின் மூலமாக யோகத்தின் சக்திகளை உபயோகப்படுத்துங்கள். वर्तमान समय के प्रमाण सर्व आत्माएं प्रत्यक्ष फल अर्थात प्रैक्टिकल प्रूफ देखने चाहते हैं। தற்காலத்தின்படி அனைத்து ஆத்மாக்களும் உடனடி பலன், அதாவது நடைமுறையின் நிரூபணத்தை பார்க்க விரும்புகிறார்கள். तो तन, मन, कर्म और संपर्क संबंध में साइलेंस की शक्ति का प्रयोग करके देखो। எனவே உடல், மனம், கர்மங்கள் மற்றும் சம்பந்தம் தொடர்பில் அமைதியின் சக்தியை உபயோகப்படுத்தி பாருங்கள். शांति की शक्ति से आपका संकल्प वायरलेस से भी तेज किसी भी आत्मा प्रति पहुंच सकता है। அமைதி சக்தியினால் உங்களது எண்ணம் வயர்லெஸ்ஸை விட வேகமாக எந்த ஒரு ஆத்மாவையும் சென்றடைய முடியும். इस शक्ति का विशेष यंत्र है शुभ संकल्प। इस संकल्प के यंत्र द्वारा जो चाहे वो सिद्धि स्वरूप में देख सकते हो। இந்த சக்திக்கான விசேஷமான யந்திரம் சுப எண்ணமாகும். இந்த எண்ணத்தின் யந்திரத்தின் மூலமாக என்ன வேண்டுமானாலும் அந்த சித்தி சொரூபத்தை உங்களால் பார்க்க முடியும். ஓம் சாந்தி.